அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு guru vakra peyarchi பலன்கள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். guru vakra peyarchi தனுசு ராசி காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் ராசியான தனுசு ராசி நேயர்களுக்கு குரு வக்ரமாகறதுனால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். குரு உங்கள் ராசி அதிபதியே குரு தான். தனுசு ராசி நேயர்களே நல்லவங்க தான், அதில் மாற்றமே கிடையாது. ஏமாளியாக இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருப்பீங்க. மனித நேயம் மனிதாபிமானம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க, உங்களுக்கு இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு தூக்கி கொடுப்பீங்க. பணம், காசு, பணம், பொருள் உதவி இது எல்லாமே நல்லா பண்ணுவீங்க தனுசு ராசி நேயர்கள். உங்களுக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசி தனுசு ராசி, அதில் சந்தேகமே கிடையாது. நிறைய ஏமாந்து ஏமாந்து ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு இப்போ தான் ஏமாந்து இப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஆனால் அந்த குரு வக்கரமாகறனால என்னென்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கார், வக்கரம் அடைகிறார். வர அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி, வர அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு வக்கரம் ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 4 மாத காலகட்டங்கள். இந்த 4 மாத காலகட்டங்கள் குரு 6ஆம் இடத்துலேயே இருந்து வக்கரம் அடைய போகிறார். வக்கரம்ங்கிறது இயல்புக்கு மீறி இயல்புக்கு மாறான சில விஷயங்களை கொடுக்கும். வக்கரம்ங்கிறது ஸ்டெடி இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா மனக்குழப்பம் அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்கள் வந்து பாருங்கள், உலகத்தை தெரிஞ்சவங்க, உலகத்தையே தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. யாரும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக நீங்களே கற்றுக்குவீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி. ஏன்னா பூமியை விட பெரிய கிரகம் குரு. அந்த ராசியில் பிறந்தவங்க அப்போ உலகத்தையே நீங்கள் அறிஞ்சுக்கிறீங்கன்னு அர்த்தம், உலகத்தையே தெரிஞ்சு வச்சுருப்பீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்துல மறைஞ்சு வக்ரம் அடைகிறார். அப்போ என்ன நடக்கும்? சின்ன சின்ன குழப்பம், அதாவது சின்ன சின்ன மனக்குழப்பம் வந்துட்டு போகுங்க. சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் சில பாதிப்பு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய அளவுக்கு போகாது, குரு கண்ட்ரோலில் வச்சுக்குவார். ஏன்னா 6ஆம் இடத்துல குரு வக்ரமாகறனால உங்கள் மனநிலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். இது பண்ணலாமா அது பண்ணலாமா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிப்பீங்க. அதனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. ஒரு 2 தடவை 3 தடவைக்கு யோசிச்சு முடிவெடுங்க, பெரிய அளவுக்கு பாதிப்பு வரக்கு வாய்ப்பே கிடையாது. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு வக்ரமாகறனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வேலை குறிக்கிற இடம் இந்த 6ஆம் இடம். அந்த வேலை குறிக்கிற இடத்துல குரு இருந்து வக்ரம் அடையிறனால அவர் ஸ்பீடாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு பாருங்கள், வேலையை மாற்றுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துடும். வேலை இல்லாமல் இருக்கவங்க, வேலை இல்லாமல் பணம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிரும். வேலையை வந்து பார்த்திங்கன்னா கம்மி சம்பளத்துக்கு போயிட்டு இருக்குங்க சார், நாங்கள் வேலையை மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு வேலையை மாற்ற போகிறீங்க. ப்ரொமோஷன் ஒரு சில பேர்த்துக்கு கிடச்சிரும். பதவி உயர்வு இந்த 4 மாத காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும். இடம் மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு அமையும். வேலையில் இடம் மாற்றலாமா கேட்குறீங்க, தாராளமாக மாற்றலாம். கேட்ட கடன், கேட்ட பண உதவி கிடைக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் இந்த 4 மாத காலகட்டங்களில் கொஞ்சம் கடன் வாங்குவீங்க, அது இருக்குங்க. கடன் வாங்குவீங்க, நல்ல விஷயத்துக்கு தான் வாங்க போகிறீங்க, பயப்படாதீங்க, சரிங்களா? கடன் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லோரும் கடன் தானே வாங்குறாங்க. கடன் இல்லாத மனுஷன் வந்து பார்க்குறதே ரொம்ப அபூர்வம். கடன் வந்து வாங்கினா தேவையான விஷயத்துக்கு தான் கடன் வாங்குவீங்க. பேங்க்கில் லோன் வாங்குவீங்க, இல்லை 2 வீலர் 4 வீலர் கடன் வாங்குறது, இஎம்ஐ கட்டுறது, கிரெடிட் கார்டு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நல்ல விஷயத்துக்கு தான் வாங்க போகிறீங்க தவிர பெரிய அளவு கடன் இருக்காது, பயப்பட வேண்டாம், சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து குரு வந்து 4ஆம் அதிபதி மற்றும் ராசிநாதன் வருவார். 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார். சரிங்களா? 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறனால 4ஆம் இடத்துலையும் ராகு இருக்கார். அம்மாவோட ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அம்மாவுக்கு மட்டும் அப்படி அப்போ சின்ன சின்ன ஹெல்த்தில் ஏதோ பாதிப்பு வந்துட்டு தான் போகும். சரிங்களா? அதனால் தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களுக்கே சின்ன சின்ன பாதிப்பு வரும், ஆனால் அது பெரிய அளவுக்கு போகாது. ஏன்னா guru 6ஆம் இடத்துலேருந்து கண்ட்ரோலில் வச்சுருப்பார். அப்படி மற்றபடி வீடு வாகனம் வாங்குறதுக்காக தாராளமாக நீங்கள் கடன் வாங்கலாங்க. ஏன்னா 4 6 கனெக்ட் ஆகுது உங்களுக்கு. 4ஆம் இடம் வண்டி, வீடு, வாகனம், சொத்து, இந்த 4ஆம் இடம். 6ஆம் இடங்கிறது கடன். அப்போ வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, சொத்து வாங்குறதுக்கு தாராளமாக நீங்கள் கடன் வாங்கலாம். மாதம் மாதம் டூ வீலர் வாங்குறதுக்கு இஎம்ஐ மூலமாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, கட்டுறாங்க பார்த்தீங்களா. கார் வாங்குவாங்க, மாதம் மாதம் இஎம்ஐ மூலமாக கட்டுவாங்க. இதுக்கு உண்டான கடன் உங்களுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு லோன் அப்ரூவ் ஆகும். பேங்க்கில் லோன் அப்ரூவ் ஆகும். வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறீங்களா, உங்களுக்கு பேங்க்கில் லோன் அப்ரூவ் ஆகும். இல்லை இடத்த வாங்கி ஒரு பிளாட் வாங்கி போடணும்னு நினைக்கிறேங்க சார், ஒரு எம்டி கிரவுண்டு ஒன்று வாங்கி போடலான்னு நினைக்கிறோம், வெளியே கடன் கேட்டிருக்கோம், கிடைக்குமான்னு கேட்குறாங்க. தாராளமாக கிடைக்கும். கடன் வாங்கலாங்க. கடன் வாங்குறதுக்கு அருமையான நேரம் உங்களுக்கு. அதை கடன் நினச்சி பயப்படாதீங்க. நல்ல விஷயத்துக்காக தான் வாங்க போகிறீங்க. வளர்ச்சிக்கான கடன் தான், வீழ்ச்சிக்கான கடன் கிடையாது. நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக வளர்ச்சிக்காக வாங்குவீங்க. 2 வீலர் 4 வீலர் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு பாதியில் நின்று வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பாதியில் நின்று வீடு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா கட்ட ஆரம்பிக்கிறது, இதுக்குண்டான நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் தான். இந்த நேரம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த நேரம் பயன்படுத்திக்கங்க. அதாவது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, அதில் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. தடை இல்லாமல் போகும் உங்கள் வாழ்க்கை. சரிங்களா? மாணவர்களுக்கும் நல்லா இருக்குங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நல்லா இருக்குது. எதிர்பார்த்த உங்களுக்கு கல்வி அமைஞ்சிரும். நீங்கள் என்ன படிக்கணும்னு நினச்சிங்களோ அதே மாதிரி கரெக்டாக போய் படிப்பீங்க. வெளியூர் போய் படிப்பீங்க, வெளிநாடு போய் படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். படித்து முடித்தவங்களுக்கெல்லாம் பாருங்கள், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். கம்ப்யூட்டர் ஃபீல்டு, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லிடலாம். 10ஆம் இடத்தை guru பார்க்குறார். 10ஆம் இடங்கிறது தொழில், சொந்த தொழில் நல்லாயிருக்கும். கடன் வந்து வந்து பார்த்து வீடு வாங்கினதுக்கு மட்டும் கடன் கிடையாது. நீங்கள் சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக கூட நீங்கள் கடன் வாங்கலாம். ஏன்னா வளர்ச்சிக்கான கடன், நான் முன்னாடி சொன்ன மாதிரி வளர்ச்சிக்கான கடன் மட்டும் தவிர இது வீழ்ச்சிக்கான கடன் இருக்காது. மேலே தான் அடுத்த கட்டத்துக்கு அப்படி உயரமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்வீங்க தவிர கீழே வந்துட மாட்டீங்க. சரிங்களா? 10ஆம் இடத்தை guru பார்க்கறனால பதவி உயர்வு, ப்ரொமோஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். நான் ரொம்ப காலமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்க சார், ப்ரொமோஷன் கிடைக்கல, சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது நல்ல நேரம் உங்களுக்கு. 10ஆம் இடத்தை guru பார்க்குறது, கேது அங்கே இருக்கிறது, தொழில் ஒரு சில பேர் மாற்றுவீங்க, புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிப்பீங்க. பண்ணிகிட்டு இருக்க தொழில் விட்டு இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது, இல்லை தொழிலே மாற்றுறது, வேற ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்க தொழில் டல்லாக இருக்கிறனால வேற ஒரு தொழில் பண்ணலான்ற இருக்குங்க சார், தொழிலை மாற்றலாமான்னு கேட்குறீங்க, தாராளமாக மாற்றலாம். அதுக்குண்டான நல்ல ஒரு நேரம் தான். தொழில் வேலையெல்லாம் பிரச்சனை இருக்காதுங்க உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்தை guru பார்க்குறார். 12ஆம் இடத்தை guru பார்த்துட்டாலும் வெளிநாடு போயிடுவீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. விருச்சிக ராசி guru பார்க்குறார்.
விருச்சிக ராசி guru பார்த்துட்டாலே வெளியூர், வெளிநாடு இது மாதிரிலாம் உங்களுக்கு அமைஞ்சிரும். தொழில் செய்யறதுக்காக வெளிநாடு போகலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிகிட்ருக்கோம் நல்லாயிருக்கும். இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்க நல்லாயிருக்கும். வெளிநாடு மூலமாக லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துடும். என்ன நீங்கள் ஏதோ ஒன்றுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கடன் வாங்குவீங்க, இது மட்டும் தான் நடக்கும். ரெண்டாம் இடத்தை guru பார்க்குறார், வருமானமும் வரும். கடன் வாங்குறீங்க, தொழில் பிஸ்னஸ் வியாபாரம் நடக்குது, வருமானம் வருது, கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறீங்க. இப்படி தாங்க போகும் வாழ்க்கை. சரிங்களா? இப்போ ஒரு லைஃப் அப்படி ஸ்மூத்தாக போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா சின்ன சின்ன மனக்குழப்பம் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பாதீங்க. ஏன்னா தனுசு ராசினாலே ஏமாளியான ஒரு ராசி தான் தனுசு ராசி. நிறைய ஏமாந்துருப்பீங்க. ஒரு சில பேர்லாம் பார்த்து விட்டு கொடுத்து போயிடுவீங்க. தனுசு ராசி நேரங்களாம் விட்டு கொடுத்து போயிடுவீங்க. சகிப்புத்தன்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு சில பேர்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போது இந்த காலகட்டங்கள் guru ரெண்டாம் இடத்தை பார்க்குறதும் நல்ல ஒரு காலகட்டம். வருமானம் வரும், உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணாலும் அதுக்குண்டான வருமானம் லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க தான் செய்யும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் மங்கள காரியங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. நல்ல நேரம், சான்ஸ் அதிகமாக இருக்குங்க. பாசிபிலிட்டி உங்களுக்கு அதிகம். அதாவது நேரம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கிறனால என்னென்ன நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கான நேரம். இந்த காலகட்டம் நல்ல காரியம் சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நேரம். தாராளமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தைரியமாக இறங்கி ஆரம்பிக்கலாம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். கோச்சார பலன் நம்ம ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, என்ன கர்மா அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, உங்கள் ஏஜ் என்ன, உங்கள் வயசு என்ன, நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். அதுபடி தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை அந்த கிரகங்கள் தீர்மானிக்கும். ஒரு மனுஷனோட தலையெழுத்து விதியை தீர்மானிக்கிறதே நவகிரகங்கள் தான். அந்த நவகிரகங்களோட தாக்கத்தில் நீங்கள் எப்படி இருக்கீங்க, இப்போ உங்கள் ஏஜ் என்ன, இப்போ என்ன இந்த பிளானட்டோட தசாபுத்தி போகுது, என்ன இம்பேக்டில் இருக்கீங்க, இதெல்லாமே ஜாதகத்தை பார்த்தா துல்லியமாக சொல்லிடலாம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% அக்யூரேட்டாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.